பழமொழி பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நிறைய பேர் சொல்லுவாங்க. பந்திக்கு முந்து அப்படின்னா கல்யாண பந்தியில் போய் முன்னாடி உட்காந்துக்கணும், இல்லைன்னா சாப்பாடு தீர்ந்து போயிடும். படைக்கு வந்து பிந்து அப்படின்னா படையில் கடைசியாக நிற்கணும், முன்னாடி நின்னா இறந்துருவோம், கடைசியாக நின்னா தப்பிச்சுக்குவோம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் அதனுடைய முழு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னா நம்மளுடைய கையை சொல்கிறாங்க. பந்தி அப்படின்னா சாப்பாடு. சாப்பாட்டில் உட்காந்திங்கன்னா கண் கை என்ன செய்யுன்னா சாப்பாட்டை எடுத்து வாயில் கொண்டு வைக்கும். அப்போ முந்து அப்படின்னா முன்னாடி செல்லுன்னு அர்த்தம். அப்போ கை முன்னாடி போய் நமக்கு உதவி செய்யும். படைக்கு பிந்து அப்படின்னா வில் வித்தை நடக்குன்னு வச்சுங்க. சண்டையில் அந்த காலத்தில் வில் வித்தைகள் வில்லெல்லாம் வச்சு சண்டை போடுவாங்க. அப்போ வில்லுக்கு என்ன செய்யும்னா கை வந்து வில்லை வந்து பின்னாடி இழுத்து அப்புறம் வேகமாக அம்பை விடுங்க. அப்போது கை நமது கையானது சாப்பாட்டுக்கு முன்னாடி உதவி செய்யும், வில்லுக்கு இந்த வில்லை இழுக்க பின்னாடி உதவி செய்யும். அப்படிங்கிறது தான் பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து சொல்லுவாங்க, குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ மோதிர கையில் குட்டுப்பட்டால் மண்டை உடஞ்சி போயிடும் இல்லையா? தங்கம் தங்கம் வெள்ளி ஏதோ ஒன்று வச்சுங்க. அப்போ அது அதோட அர்த்தம் அப்படி இல்லைங்க. குட்டுப்பட்டாலும் மோதக கையால் குட்டுப்பட வேண்டும். மோதகம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கணபதி விநாயகர் பெருமானுக்கு படைக்கக்கூடிய கொழுக்கட்டை. அப்போ அந்த விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை யார் படைப்பாங்க? பக்தர், விநாயகருடைய பக்தர். அப்போ நாம் குட்டுப்பட்டாலும் விநாயகருடைய பக்தரால் குட்டுப்பட வேண்டும். ஏனென்றால் விநாயகர் சாமிக்கு முன்னாடி போயிருந்தா நம்ம தோப்பு கரணம் போடுவோம், தலையை குட்டிக்குவோம். ஏன்னா நம்ம செய்த தவறுக்கு நமக்கு தாமே தண்டனை கொடுத்துக்கிறோம். அப்போது குட்டுப்பட்டாலும் மோதக கையால் குட்டுப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா அப்படின்னு ஒரு பழமொழி. அதை வந்து அதோட உண்மையான வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா. அப்போது ஒரு நெல் போடுறோம் அப்படின்னா அது அது முளை போட்டு உடனே நாற்றா வரணும். அப்போ அஞ்சு நாள் பத்து நாளில் விளையாது, அதுக்கப்புறம் ஐம்பது நாள்லையா விளைய போகுதுங்க. அப்போ ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா. சுபான்சு சுக்லா அப்படிங்கிற பேரை கேட்டாவே நமக்கு எல்லாத்துக்குமே ஒரே சுறுசுறுப்பாயிருங்க. ஏன்னா இந்தியாவினுடைய விமானப்படையுடைய குரூப் கேப்டனாக இருந்தவர். அமெரிக்காவில் வந்து ஆக்சியம் ஃபோர் என்ற திட்டத்தின் கீழே தேர்வு செய்யப்பட்டு விண்வெளி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இருபத்தஞ்சாம் தேதி ஜூன் மாதம் அனுப்பப்பட்டவர். ஃபால்கன் என்ற ராக்கெட்டின் மூலமாக டிராகன் என்ற செயற்கைக்கோள் வழியாக இருபத்தி ஆறாம் தேதி அந்த செயற்கைக்கோள் சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைகிறது. அங்கே வந்து பதினோரு பேர் இருக்கிறாங்க. பதினோரு பேர் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
இந்தியாவினுடைய விண்வெளி ஆராய்ச்சி திட்டம் ககன்யான் என்ற திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட வீரர்களில் நம்ம சுபான்சு சுக்லா அவர்களும் ஒருவர். இவர் வந்து லக்னோவில் பிறந்தவர். இந்திய விமானப்படையினுடைய குரூப் கேப்டனாக இருக்கின்றார். இவர் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளி மையத்துக்கு சென்றார். பிரதமர் மோடி அவர்கள் நேற்று அவருடன் பேசுகிறாருங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, சுபான்சு சுக்லா அல்ல சுபாங்கிற பேர் சுபம். சுபம் அப்படின்னாவே மங்களம். மங்களம் அப்படின்னா நம்ம ககன்யான் திட்டத்துக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. அப்போ அந்த திட்டம் வெற்றிகரமாக முடிவடைய இது ஒரு மைல்கல்லாக அமையும் அப்படின்னு வாழ்த்தினாருங்க. அப்போது அவர் சுபான்சு சுக்லாட்ட சொல்கிறாருங்க. அவர் சொல்கிறார், சுபான்சு சுக்லா சார், இந்த ஒரு முறை வந்து இந்த செயற்கைக்கோள் விண்வெளி மையம் வந்து பூமியை ஒரு நாளைக்கு பதினாறு முறை சுற்றி வருகிறது. அப்போ பதினாறு சூரிய உதயம், பதினாறு சூரிய அஸ்தமனத்தை நாங்கள் பார்க்குறோம். இது பெரிய புண்ணியம். அப்புறம் பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். மேலேருந்து நான் சின்ன வகுப்பில் படிக்கிறப்ப இந்தியா வந்து பேப்பரில் வரைபடமாக பார்த்துருப்பேன், அதுக்கு எல்லைகள் இருக்கும். ஆனால் நான் மேலே விண்வெளி நானூறு கிலோமீட்டருக்கு மேலேருந்து பூமியை பார்க்கின்ற பொழுது ஒரு உருண்டை, உலக உருண்டையில் இந்தியா தெரிகிறது, அதற்கு எல்லையே இல்லையே. அப்போது இந்த உலகமே ஒரே வீடு தான், அவ்வாறு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு ஒரு அற்புதமான கருத்தை சொல்கிறாருங்க. அதே மாதிரி அந்த விண்வெளியில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய பல்வேறு நுட்பங்களை சொல்கிறாரு. அப்போது பதினாறு முறை சூரிய உதயம், பதினாறு முறை சூரிய அஸ்தமத்தை பார்க்குற பேர் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போ நரேந்திர மோடி அவர்களும் இவர் பதினாறு நிமிடங்கள் பேசுகிறாங்க. கடைசியில் முடிக்கிறப்ப பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு நம்ம பிரதமரும் சொல்கிறாரு, அவரும் சொல்கிறார். இப்போ இது ஒரு இந்தியாவினுடைய ககன்யான், அதாவது விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கான ககன்யான் திட்டத்துக்கு இது ஒரு மிகச்சிறந்த மைல்கல்லாக அமையும். ஆகவே இந்தியா வல்லரசு ஆகுது என்பது விரைவில் நடக்கப் போகுதுங்க. உலகின் மிகச்சிறந்த கால்பந்தாட்ட வீரர் கிறிஸ்டியானோ Ronaldo அவர்கள் வந்து போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷம் ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி பிறந்தவர். உலகில் மிகச்சிறந்த அதிக போட்டிகளில் கலந்து கொண்டு, கால்பந்தாட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு கோப்பைகளை வென்றவர். இவர் வந்து இப்போ அரேபியாவுடைய அல் நசர் அணி வந்து ரெண்டாவது முறையாக வந்து ஏலத்தில் எடுத்து அந்த குரூப்பினுடைய தலைவராக இருக்கிறார். யாருங்க? Cristiano Ronaldo. அவருக்கு ஒரு வருஷத்தினுடைய சம்பளம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய்ங்க. அது மட்டும் இல்லாமல் அல் நசர் அணி என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய பங்குகளில் பதினஞ்சு சதவீத ஷேர்ஸ் ஒதுக்குறாங்க. அதே மாதிரி இந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுற மட்டும் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபா அவர் கொடுத்துக்கிறாங்க. கோல்டன் பூட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்னு விருது வாங்கினா அதுக்கு தனியாக நூறு கோடி ரூபா போனஸ் தராங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் விமானங்களில் பயணம் செய்வதற்காக தனியாக ஐம்பது கோடி ரூபா.
அதே மாதிரி ஒரு கோல் போட்டார்னா அவருக்கு ஒரு கோடி ரூபா கிஃப்ட்டுங்க. கோல் போட உதவி செஞ்சால் ஐம்பது லட்ச ரூபா கிஃப்ட்டு. அப்போது அது மட்டும் இல்லாமல் விளம்பரங்கள் நடிப்பதற்காக அவருக்கு ஒரு வருஷத்துக்கு அறுநூறு கோடி ரூபா வருமானம். இப்போ நம்ம அந்த வருமானத்தெல்லாம் கணக்கு போடுறோம். அதுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பை பாருங்கள். ஏன்னா அவர் நாற்பத்தி ஐந்து உலக சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காருங்க. அதனால் அவருடைய உழைப்பு சிறு வயதிலிருந்தே கால்பந்தாட்டம் விளையாட வேண்டும் என்று அவருக்கு நோக்கம். அப்போ விளையாட முடியவில்லை. அவருடைய நண்பனின் துணை கொண்டு விளையாண்டு இன்றைக்கி உலகத்தின் நம்பர் ஒன் கால்பந்தாட்ட வீரராக இருக்கிறார் கிறிஸ்டியானோ Ronaldo. அவர் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்தாருங்க. சேனல் ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த சேனலுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை கோடி சப்ஸ்கிரைபருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது கோடி பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய மனித ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது பாருங்கள். அதுக்கு எல்லாம் காரணம் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயர்ற்றுபவர். தன்னுடைய தலை விதியையே மாற்றியமைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா கடினமாக உழைப்பவர்களுக்கு. அந்த திருக்குறள் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ கிறிஸ்டியானோ Ronaldo வுக்கு ரொம்ப பொருந்தும். அதே மாதிரி நாமளும் அந்த ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயர்ற்றுபவர்னு வள்ளுவர் சொன்னார் இல்லைங்களா, அந்த குறள் படி அதை பின்பற்றி வெற்றியடைய முயற்சி செய்வோம். இது ஒரு ஆங்கில நாவலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை. ஜிம் அண்டு டெல்லா அப்படிங்கிற ரெண்டு பேர் கணவன் மனைவி. இவங்க வந்து இங்கிலாந்தில் இருக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் ரொம்ப ஏழைங்க. அது டெய்லி ச கூலி வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியும். இதில் வந்து ஜிம் வந்து ரொம்ப வருமானம் கம்மி. அப்போ டெல்லாவுக்கு ஏதாவது கிஃப்ட்டு, கிறிஸ்மஸ் பண்டிகை வருது, ஏதாவது கிஃப்ட்டு வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அதுக்கு என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா கடினமாக உழைக்கிறான். டெல்லா என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி ஜிம்முக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அப்போது ஜிம்முக்கு வந்து ஒரு வாட்ச் ஒன்று இருக்குது, அழகான வாட்ச்சு. ஆனால் அது பார்த்திங்கன்னா செயின் இல்லைங்க. அந்த செயின் வாங்கி தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லா பிளான் பண்ணுறான். இவன் ஜிம் என்ன செய்கிறான், ஒரு சரி கிறிஸ்மஸ் கிஃப்ட் வாங்கி தரலாம்னு சொல்லிட்டு ஜிம்மு பிளான் பண்ணுறான். இப்படியே நாட்கள் ஓடுது. கிறிஸ்மஸ் பண்டிகை நெருங்குது. இன்னொரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது. உடனே கிறிஸ்மஸ் பண்டிகை கிஃப்ட்டு. உடனே ஜிம் என்ன செய்யணும், கிறிஸ்மஸ் பண்டிகை அன்றைக்கி ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தா வராங்க. கிஃப்ட் என்ன கிஃப்ட்டுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல அருமையான சீப்புங்க. சீப்புன்னா நம்ம சாதாரண சந்தையில் விற்கிற சீப்பு இல்லை, யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட ஒரு சீப்பு. அதோட விலை வந்து ரொம்ப அதிகம், நூறு டாலருக்கு மேலே. எப்படியோ கஷ்டப்பட்டு அதை வாங்கிட்டான். வாங்கி கொண்டாந்து சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா டெல்லா வந்து தலையில் ஒரு முக்காடு போட்டு வீட்டில் உட்காந்துருக்கு. உடனே டெல்லாவை கூப்பிட்டு எப்போ இந்தா கிஃப்ட்டு அப்படின்னு உடனே அந்த அம்மா வாங்கி பார்த்துட்டு அதிர்ச்சி அடையுது. ஏன்னா கிஃப்ட்டு கொடுத்தாலும் ஆச்சரியம் ஆச்சரியப்படுவோம், சந்தோஷப்படுவோம். இந்த அம்மா அதிர்ச்சி. என்னென்னு பார்த்தா அந்த அம்மா ஒரு கிஃப்ட்டு கொடுக்குது. என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த செயினுடைய வாட்ச் இருக்குது இல்லைங்களா, அந்த வாட்ச் வாட்சுடைய செ செயின், அந்த செயினை வந்து அழகாக ஒரு கோல்டன் மாதிரி வாங்கி கொடுக்குது. இதை பார்த்தோன்னா நம்ம ஜிம்முக்கு பயங்கர ஷாக். இந்த ரெண்டு பேரும் ஷாக் அடைகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜிம் என்ன செய்கிறான், அந்த வாட்ச் வச்சுருந்தானே இல்லைங்களா, அந்த வாட்சை கொண்டு போய் விற்று போட்டு அந்த காசை தான் அந்த சீப்பு வாங்கியிருக்கிறான். அப்போ ஜிம்மு அதிர்ச்சி அடைகிறதுக்கு காரணம் சரி தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. இப்போ டெல்லா அதிர்ச்சி அடைகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, டெல்லா வந்து பெரிய அழகான தலைமுடி, அந்த அம்மா தலைமுடி பெருசாக இருக்கும். அந்த தலைமுடியை கொண்டு போய் கட் பண்ணி விற்றுட்டு அதுக்கு பதிலாக அந்த வாட்சி வாட்சிக்கான செயினை வாங்கியிருக்குதுங்க.
அப்போ ரெண்டு பேர் வாங்கின பொருளுமே வந்து பிரயோஜனப்படாது. ஏன்னா வாட்ச் இருந்தால் தானே. வாட்ச் கொண்டா விற்று போட்டான், வெறும் செயினை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? தலைமுடியே இல்லை, வெறும் சீப்பை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய செயல் வந்து ஒரு தேவையில்லாத செயல்களாக இருக்கலாம். ஆனால் அதனுடைய கருத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார் இல்லைங்களா? அப்போ அன்பு என்று வந்துவிட்டால் அவர்கள் என்ன மற்றவர்களுக்கு செய்கிறோம் என்பதை எதாக இருந்தாலும் செய்வாங்க. தன்னுடைய இருக்கிற தலைமுடியை கூட விற்று கிஃப்ட் வாங்கி தராங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய அன்பு பாருங்கள். தன்னிடம் இருந்த அந்த பழைய வாட்சை, அற்புதமான குடும்ப வாட்சை கொண்டு விற்று அவன் சீப் வாங்கிட்டு வரணும்னு எவ்வளோ பெரிய அன்பு பாருங்கள். இதைத்தான் அந்த ஆங்கில கதையில் அற்புதமாக சொல்லியிருக்கிறாங்க ஜிம் அண்ட் டெல்லா.